அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ருது, தை 18 பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி, பூசம், பிரீத்தி நாமயோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைக்கான பஞ்சாங்கம். இந்த விசேஷத்தில் பௌர்ணமி விரதம், பூசம் தைப்பூசம். மிக விசேஷமான ஒரு நாள் இது. வழிபாடு செய்ய வேண்டிய நாள், விரதம் இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. தைப்பூசம் அப்படின்னு சொல்லும்போது முருகப்பெருமானை மிக விசேஷமாக கொண்டாடக்கூடிய நாள்னு இந்த நாள் இருக்கும். அது இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பூசம்னு சொல்லும்போது தை மகரத்தில் சூரியன் இருப்பார். அப்போது பூசம் அப்படின்னு சொன்னால் கடகராசியில் சந்திரன் இருப்பார். சூரியனும் சந்திரனும் சமசப்தமாக இருக்கும்போது அந்த பௌர்ணமி யோகம், பௌர்ணமி அப்படின்றது வரும். அப்படி ஒவ்வொரு மாதத்துலேயும் அந்த பௌர்ணமி வரும்போது குறிப்பிட்ட ஒரு விசேஷ நாளாக, பண்டிகை நாளாக, உற்சவ நாளாக, விரத நாளாக அது இருக்கும். இது காலபுருஷ தத்துவத்தினுடைய 10ஆம் இடம் சம்மந்தப்படுறது, 4ஆம் இடம் சம்மந்தப்படுறது. 4ஆம் இடம் அப்படின்னு சொன்னால் என்னென்னா அம்மா, மாத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. மாத்ருகாரகன் சந்திரன் மாத்ருஸ்தானத்திலே இருக்கக்கூடியது. சூரியன்னு சொல்லக்கூடியவர் தந்தை, பித்திருக்காரகன். அவர் 10ஆம் இடத்துல அதிகமான பலம் பெறக்கூடியவராக இருப்பார். அது திக்பலமாக சூரியனுக்கு சொல்லப்படக்கூடிய வீடாக இருக்கும். அதனால் அம்மா அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஸ்தானங்கள், அதற்குண்டான ரெண்டு கிரகங்கள், பித்திருக்காரகன் மாத்திருக்காரகன், இவங்க பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு காலம்தான் தைப்பூசம். அதனால் தந்தையிடத்திலிருந்து சுப்பிரமணிய சுவாமி, இந்த முருகப்பெருமான் உருவாகிறார். அவருடைய நெற்றி கண்ணிலிருந்து அக்னியாக வெளிப்படுகிறார். தாயிடத்திலிருந்து வேலை வாங்கி அவர் சம்ஹாரம் பண்றார். தாய் தந்தையுடைய ஒரு அவங்களுடைய புண்ணியமானது அந்த குழந்தைகளுக்கு வந்து சேரும். மாதா பிதா செய்தது மக்களுக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியே அந்த குழந்தைகளை சாரும்னு இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அம்மா அப்பா எப்படி இருக்காங்களோ, எப்படி அவங்களை வளர்க்கிறார்களோ, எவ்வளோ நல்ல விஷயங்களை போதிக்கிறார்களோ, அந்த அளவிற்கு அந்த குழந்தையின் எவ்வளோ சிறப்பாக வரும் அப்படின்றது இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த குழந்தைக்கும் கூட அந்த தாய் தந்தை இடத்துல முதல்ல அவங்க தான் தெய்வம், அவங்க தான் குரு அப்படின்ற எண்ணம் எப்போதும் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் ஒருத்தருக்கு திருமணம் ஆகணும், அவங்க இதை போல் கணவன் மனைவியாக ஆகணும் அப்படின்னு சொன்னால் அந்த வரத்தையும் முருகப்பெருமான் தருவார். திருமணம் ஆன பிறகு அவங்களுக்கு இது போல் ஒரு குழந்தை வேணும், அம்மாவா அப்பாவா ஆகணும் அப்படின்னு சொன்னால் அந்த வரத்தையும் முருகப்பெருமான் கொடுப்பார். அந்த குழந்தைகள் முருகப்பெருமான் போல் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கணும் அப்படின்ற ஆசை தான் எல்லாருக்கும் இருக்கும். அந்த வரத்தையும் கொடுப்பார். இதெல்லாம் இந்த நாளில் கேட்கலாம். அப்புறம் நோய் தீரக்கூடிய ஒரு வரத்தை இன்றைய நாளில் முருகப்பெருமானிடத்தில் கோரி பெறலாம். நோயின்னு சொல்லும்போது அது கடன், பகை அப்படின்னு சொல்கிற இந்த எல்லா விஷயத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு சக்தியை முருகப்பெருமான் அருளக்கூடியதாக இந்த நாளானது இருக்கும். ஒருத்தருக்கு வாழ்க்கையில் பிரகாசம் வேணும், ஒளி வேணும், வெளிச்சம் வேணும் அப்படின்னு சொன்னால் அது இந்த நாளில் கிடைக்கும். அது லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இது மிக விசேஷமாக விரதம் இருக்க வேண்டிய நாள், வழிபாடு செய்ய வேண்டிய நாளாக இருக்கிறது. அம்மை அப்பனையும் சுப்பிரமணிய சுவாமியையும் இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யணும். இன்றைய நவக்கிரக நிலையில் மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷராசி என்பர்களே, இன்றைக்கு சுகவாசியாக இருக்க போகிறீங்க. வசதிகளை இன்றைய நாளில் நீங்கள் பெற முடியும். வசதிகளை அடைவதற்காக பொருள் வாங்கிறது, அதற்கு பணம் வந்து சேருவது, உங்களுடைய வீட்டை, உங்களுடைய வாகனத்தை, உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்தை இதெல்லாம் விரிவுபடுத்த முடியும், பெரிதாக்க முடியும், புதுப்பிக்க முடியும். இந்த விஷயம்லாம் இந்த நாளில் சாதகமாக இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் செய்ய திட்டமிடலாம். அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து சேரக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். பரணியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் நிதானம் தேவை. கிருத்திகையில் பிறந்தவர்கள் எதையும் இன்றைய நாளில் செய்யலாம். எல்லாத்துலேயும் ஜெயம் பெறக்கூடிய யோகமும் தைரியமும் நம்பிக்கையும் உங்களிடத்தில் இன்றைக்கு குடிகொண்டு இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, தொட்டது துலங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. காரிய ஜெயம் ஏற்பட போகிறது. கடினமான இலக்கை நோக்கி நீங்கள் போகும்போதும் கூட முகமலர்ச்சியோடு காணப்படுவீங்க. ஒரு டென்ஷனாக இருந்து ஒரு வேலையை செய்யும்போது அது சரியாக வராது. எந்த வேலையை செய்யும் போதும் அர்ப்பணிப்பு உணர்வோடு அதை செய்யணும், நம்பிக்கையோடு செய்யணும், ஈடுபாட்டோடு செய்யணும். அது இன்றைக்கு சாத்தியம். அந்த விஷயத்தில் இன்றைக்கு மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக நீங்கள் திகழ்வீங்க. கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு காரிய ஜெயம் இருக்கிறது. ரோகிணி நட்சத்திரக்காரங்க இன்றைக்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மனை, வீடு இதெல்லாம் பார்க்க போகலாம், இதெல்லாம் வாங்கலாம், இதுக்காகெல்லாம் பிளான் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும்.
மிதுனராசி அன்பர்களே, இன்றைய நாள் பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொருளாதார மேம்பாட்டை அடையலாம். உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் பற்றி நீங்கள் பேசி அதை கோரலாம். அதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். தேவையான பொருட்களை தைரியமாக சந்தோஷமாக விரும்பி வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. கடன் படாமல் பொருள் வாங்கக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. திருவாதிரையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படுறது நல்லது. புனர்பூசத்தில் பிறந்தவங்க பேச்சாற்றலில் சிறந்து விளங்குவீங்க. குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். செல்வ வளம் ஏற்படக்கூடிய அம்சமும் இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, இந்த நாள் குதூகலமாக உற்சாகமாக சந்தோஷமாக உங்களால் இருக்க முடியும். எந்த ஒரு கவலையுமே இருக்காது. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எதெல்லாம் எப்படி வந்துடும் அப்படியே போயிடும், அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, லைஃப்ன்றது ரொம்ப பெருசு, இந்த பிரச்சனைலாம் ரொம்ப சின்னது அப்படின்ற மாதிரிலாம் நீங்களே உங்களை திருப்திப்படுத்திக் கொள்வீங்க, நம்பிக்கைப்படுத்திக் கொள்வீங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு சிறந்த மோட்டிவேட்டராக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் எடுத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடியவராக இருப்பீங்க. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினம். இந்த நாள் தைப்பூசம், பௌர்ணமி, முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த பலனை எல்லாருக்கும் தரும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணலாம். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிரயாணங்கள், வெளியூர், உயர்கல்வி இதை பற்றியெல்லாம் சிந்திக்கலாம், முடிவுகளை எடுக்கலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் பயனுள்ள செயல்களை செய்கிறது, நல்ல செலவுகளை செய்கிறது, பிரயாணம் செய்கிறது. இன்றைய நாள் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் கூட அது நல்ல பலனை தரும். அது உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும், நல்ல பெயரை வாங்கி கொடுக்கும். தற்காலிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பணி நிரந்தரம்னு சொல்லக்கூடிய ஒரு பலனை அந்த வேலை ஏற்படுத்தி கொடுக்கும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் தெளிவாக இருந்து எதையும் மிகச்சிறப்பாக செய்வீங்க. இன்றைய பணிகள் அனைத்தும் உங்களுக்கு சுலபமாக இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் அனுகூலமான நல்ல பலன் தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். உத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல துணை கிடைக்கும். முக்கியமானவர்கள் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, சேர்ந்து வேலை பார்க்குறது, சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறது, அதனால் முன்னுக்கு வரக்கூடிய யோகம் இருக்கிறது. கன்னிராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுடைய உத்தியோக ரீதியாக மிகச்சிறந்த நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கடமைகளை மிகச்சிறப்பாக செய்து முடிக்க போகிறீங்க. உங்களுடைய பொறுப்புகளை விரும்பி ஏற்றுக்கொள்வீங்க. இன்றைய நாளில் செய்யக்கூடிய செயல் ரசனையோடு இருக்கும், ஈடுபாட்டோடு அதை செய்வீங்க. நீங்கள் ஒரு வேலையை செஞ்சால் மற்றவங்களுக்கு அது 100% பிடிக்கிறதா தான் இருக்கும். யாரும் இன்றைக்கு உங்களை குறை கண்டுபிடிக்க முடியாது, தவறு சொல்ல முடியாது, உங்கள் ப்ராஜெக்டை ரிஜெக்ட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு இன்றைக்கு உங்களுடைய வேலைகள் மிகச்சிறப்பாக இருக்கும்.
உத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலன் அடைய போகிறீங்க. அஸ்த நட்சத்திரக்காரங்க தேவையில்லாத குழப்பம், தயக்கம் போன்ற விஷயங்கள்லாம் விட்டு முழு கவனத்தோடு படிக்கிறது, வேலை பார்க்கறது அப்படின்றது இருக்க வேண்டியது அவசியம். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் இருக்கிறது. துளாராசி என்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பெற்றோரோடு இணங்கி இருக்க போகிறீங்க. பெற்றோருக்கு எகென்ஸ்டாக போகிறது, அவங்க சொல்கிறதெல்லாம் ஒன்றும் சரியாக இருக்காது, அவங்க அந்த காலத்து மனுஷங்க அப்படின்ற எண்ணெல்லாம் இன்றைய நாளில் இருக்காது. அப்பா சொன்னால் சரியாக தான் இருக்கும், அம்மா சொன்னாங்கன்னா நம்ம மேலே பாசமாக தான் சொல்கிறாங்க, நம்ம கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்ற மாதிரி இன்றைக்கு உங்களிடத்துல ஒரு பக்குவமானது உண்டாகும். அதே மாதிரி கணவன் மனைவியும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியும். வேலை பார்க்குற இடத்துலையும் கூட வேலை பார்க்குறவங்களோடு சேர்ந்து ஒருமித்த கருத்தோடு வேலை பார்க்க முடியும். இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். சித்திரையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் ஏதாவது ஒரு வகையில் வளர்ச்சி முன்னேற்றம் அடைவீங்க. சுவாதியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை. அளவுக்கு மீறி, தேவைக்கு மீறி, சக்திக்கு மீறி எதையாவது செய்யணுமா செய்யணுன்ற எண்ணம், செயல், அந்த முடிவு வரும்போது யோசிக்கிறது நல்லது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பண வரவு கிடைக்க பெறுவீர்கள். விருச்சிக ராசி என்பர்களே, இந்த நாள் பாக்கியசாலியாக இருப்பீங்க, கொடுத்து வச்சவங்களாக இருப்பீங்க. உங்களை பார்த்து கொள்வதற்கு வாழ்க்கை துணை, பெற்றோர், உடன் பிறந்தவர்கள், குழந்தைகள் தயாராக இருப்பார்கள். உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, உங்களை தாங்கிறதுக்கு மனுஷங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணம், நம்பிக்கையே உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விசேஷமான நல்ல பலன் சேரப்போகிறது. அனுஷ நட்சத்திரக்காரங்க வழிபாடு, தர்மம் செய்கிறதுக்கு முக்கியத்துவம் தரணும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஏதாவது ஒரு வகையில் ஏற்றம் காண்பீர்கள். தனுர் ராசி என்பர்களே, 8ல் சந்திரன் இருக்கார். அதை பற்றி இன்றைக்கி கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கி பௌர்ணமி, தைப்பூசம். அதனால் விரதம் இருக்கிறதோ, கோயிலுக்கு போகிறதோ, தர்மம் செய்கிறதோ ஏதாவது ஒன்று செய்யுங்க. முருகப்பெருமானுடைய சிந்தையில் இருங்க. உங்களுக்கு தெரிந்து முருகர் சம்பந்தமாக ஸ்லோகமோ பாடல்களோ மந்திரங்களோ ஏதாவது ஒன்றை நீங்கள் இன்றைக்கு சொல்லிக்கொண்டே இருக்கணும். 6 எழுத்து மந்திரம் அப்படின்னு சொல்கிறோம். அதை இன்றைய நாளை நீங்கள் சொல்லிக்கொண்டு இருக்கணும். அது செய்தாலே போதுமானது. சந்திராஷ்டமெல்லாம் ஒன்றுமே இல்லை. அதற்கு மாறாக நல்ல பலனே இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் துணையாக இருக்க போகிறது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு எதிர்மறை விஷயங்கள்லேருந்து விலகி, அப்போது இறை நாமங்கள்னு சொல்லக்கூடிய நேர்மறை விஷயங்களை நீங்கள் விடாமல் பிடிச்சு வச்சிருக்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உழைப்பு பலன் தரும்.
மகர ராசி அன்பர்களே, திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. எவ்வளவு காலமாக திருமணம் நடக்காமல் இருந்தாலும், நடக்குமா நடக்காதான்ற சந்தேகம் இருந்தாலும், தடை குழப்பம்லாம் இருந்தாலும் அது சரியாகும். இன்றைக்கு காலையில் முருகப்பெருமானை போய் பார்த்து அவருக்கு ஒரு மாலையை சாத்திட்டு கல்யாண விஷயங்களை தைரியமாக போய் நீங்கள் பேசலாம், நல்லபடியாக நடக்கும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தமமான நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. திருவோண நட்சத்திரக்காரங்க பிறரை அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. அவிட்டத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய நிலையை உயர்த்தி கொள்வதற்கு ஏதாவது ஒரு நல்ல வழியை கண்டுபிடிப்பீங்க. கும்பராசி என்பர்களே, இன்றைய நாளில் தடைப்பட்ட நல்ல காரியம் நடந்தேறப் போகிறது. உங்களுடைய சொத்துக்களை இழந்திருந்தால் அதை விட பன்மடங்கு உங்களால் திரும்ப பெற முடியுன்ற நம்பிக்கை வந்துடும். தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தருவீர்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் வளமாக இருக்கிறதுக்கு உண்டான வழியை தெரிஞ்சுக்க போகிறீங்க. சதய நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு இருக்கிறது நல்லது. அதிக ஆசைக்கு இடம் தரக்கூடாது. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பேச்சாற்றல் கை கொடுக்கும். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு குலதெய்வ வழிபாடு, அதில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றி நிறைய சிந்திப்பீங்க. உங்களுடைய சொத்துக்களை எப்படி பாதுகாக்கணும், எப்படி அதை புதுப்பிக்கணும், எப்படி அதிலிருந்து பயன் அடையணும், இதையெல்லாம் நீங்கள் சிந்திப்பீங்க. பூரட்டாதியில் பிறந்தவர்கள் பொருளாதார மேம்பாட்டை காண போகிறீங்க. உத்தரட்டாதியில் பிறந்தவங்க கடுமையாக உழைக்கிறது, பிறருக்கு உதவுறது, இது நல்ல பலனை தரும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பாக்கியசாலியாக திகழ போகிறீங்க. இன்றைக்கான ராசி பலன்கள் இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.